சரிபார்ப்பெல்லாம் முடித்து ஆயிரத்தி ஐநூறு பேர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமன ஆணைக்காக காத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது கல்வியாண்டுக்கான காலி பணியிடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து பணியிடங்கள் உள்ளன என்று ஏற்கனவே அரசு அறிவித்திருக்கிறது. அந்த பணியிடங்களை நிரப்பாமல் இந்த ஆயிரத்தி ஐநூறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு அந்த பணி நியமனத்தை வழங்காமல் அதை கிடப்பில் போட்டுவிட்டு தற்போது புதிதாக இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேரை பணிக்கு எடுக்கப் போவதாக அறிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த நிலையில் இரண்டொரு நாட்களில் கூடவிருக்கிற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நூற்றி பத்து விதியின் கீழ் இந்த ஆயிரத்தி ஐநூறு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கும் பணி நியமனம் செய்ய அறிவிப்பு செய்ய வேண்டும் என்று பாதிக்கப்பட்டிருக்கிற முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் உண்ணாநிலை அறப்போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி, இன்னும் பிற ஜனநாயக சக்திகள் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு அளித்திருக்கிறோம். தமிழக முதல்வர் அவர்கள் இதை பரிசீலிக்க வேண்டும். இரண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பேரை புதிதாக தேர்வு நடத்தி தேர்ந்தெடுப்பதற்கு முன்னர் இந்த ஆயிரத்தி ஐநூறு பேருக்கும் பணி நியமனம் அறிவித்து எஞ்சிய இடங்களுக்கு தேர்வு நடத்த அரசு முன்வர வேண்டும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான காலி பணியிடங்களின் நிலை குறித்து அரசு வெளிப்படையாக அறிவிப்பு செய்ய வேண்டும். அந்த இடங்கள் காலி பணியிடங்களாகவே இருக்கின்றனவா அல்லது அதனுடைய நிலை என்ன என்பது குறித்தும் அறிவிப்பு வெளியிட வேண்டும் என்று வேண்டுகோள்.